காலமறிதல். பகல் வெல்லும் கூகையைக் காக்கை, இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. குறளெனும் தெய்வ நூல், திருவள்ளுவரெனும் தெய்வப் புலவர். விளக்கம்: காக்கை தனக்கு ஏற்ற பகல் பொழுதில் இரவில் வலிமை பெற்ற கோட்டானை வெல்லும். அதுபோல் தனக்கு எதிராக மாறுபட்டவருக்கு பாடம் புகட்ட அதற்கு ஏற்ற காலம் அமைய வேண்டும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் காலமும் காக்கையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் கணிக்க முடியாத காலம் கனிந்தால் என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் விளக்கமாக விளக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இவரின் அரசியல் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று கருதப்பட்ட எழுபத்தி நாலு வயது ஆந்திர அரசியல் தலைவருக்கு காலம் மிகப்பெரிய வாய்ப்பை அளித்துள்ளது. அதாவது அவர் யாரை கை காட்டுகின்றாரோ அவர்தான் பிரதமராக முடியும் என்ற சூழல் இன்றைக்கு ஏற்பட்டுள்ளது. ஆனால் எட்டு மாதங்களுக்கு முன்னர் டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கிடைக்காமல் வெறுத்து திரும்பிய அந்த அரசியல் தலைவரின் ஆதரவுக்கு இன்று பிரதமரே காத்திருக்க வேண்டிய நிலை. காலம்தான் எத்தனை விசித்திரமானது. ஆகையால் எந்த நிலையிலும் எந்த வயதிலும் நமக்கு எல்லாமே முடிந்துவிட்டது என்று யாருமே நம்பிக்கை இழக்க தேவையில்லை. காலம் எந்த ஒரு கணத்திலும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை கதவினை திறந்து நம்பிக்கையை ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தும் என்பது நிச்சயமாம்.